யாரோ நீ யாரோ நான், அப்படிதானே உண்மை. மனைவி என்பவள் இவ தான் நமக்கு மனைவியா வருவா அப்படின்னு நம்ம தீர்மானிக்கல. கணவன் என்பவன் இவன் தான் நம்முடைய கணவன் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்குள்ள நம்ம இல்லை. திடீர்னு ஒரு முடிவால உருவெடுக்கப்பட்டு நமக்கு கிடைக்கிறதா அந்த மனைவி. அது லவ் பண்றோம், அல்லது அப்பா அம்மா பார்க்குறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டு ஒரு மனைவி வர்றா. அந்த மனைவி வந்த பிறகு வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் மாறுகிறதா அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. மனைவிக்காக நாம் என்ன செய்கிறோம்? அந்த மனைவி குழந்தைகள் மீது நம்முடைய அன்பு எப்படி இருக்கு? நீங்க நிறைய பார்க்கலாம். அப்பா அம்மா தான் நம்ம இல்லை, இப்போ அப்பா அம்மா தானே கணவன் மனைவி, அவங்க தானே நமக்கு ஒரு பாடம் சொல்லி தர்றாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா சுக்கிரம் கெட்டு போச்சு, வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு சொல்லி முடிவுக்கு வந்துடுவோம். ஆனால் அந்த சுக்கிரன் நீசமாகி இருந்தாலும் ஏழாம் இடம் பலமாக இருக்க சுக்கிரனுக்கு சுபக்கிரகத்தினுடைய பார்வை கிடைத்திருக்கிறதா அப்படி பல நோக்கத்துல நம்ம கண்ணோட்டத்துல அதை நம்ம எடுக்கிறோம். திருமண வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு அடுத்த அத்தியாயம். மனைவி என்பவள், அதுதான் அவர் அழகா சொன்னாங்களேங்க, தாய்க்கு பின் தாரம், உன்னை பெத்து எடுத்து ஆளாக்கி அவனை உருவாக்கி கொடுப்பது தாயோட கடமை. உன்னை பக்குவப்படுத்தி மனிதனாக்கி கௌரவப்படுத்துவது மனைவியோட கடமை. அப்போ அந்த நம்முடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாத்துக்கும் பங்கு மனைவிக்கு இருக்கு. அதே நேரத்தில் நான் கார் வாங்கியிருக்கோம், வீடு வாங்கியிருக்கோம், சொத்து வாங்கியிருக்கோம் என்ற பெருமையை கொண்டு வருவது கணவன். கணவன் இல்லாமல் அந்த பெருமை நமக்கு கிடைக்க போறதில்லை. அது எல்லாவற்றுக்கும் பொருளாதாரத்தை ஈட்டுவது. குழந்தை எனக்கு இது வேணும் அப்படின்னு அடம் பிடிக்குது, பொருடா அப்பா வாங்கிட்டு சொல்லுவோம். எவ்வளவு பெரிய உரிமை அது. பொறு அப்பா வாங்கிட்டு சொல்லுவோம். என்னங்க தம்பி இதை கேட்டு அழுகிறான். ஒவ்வொரு விஷயத்திலும் மிகப்பெரிய விஷயம் அங்கே இருக்கிறது நண்பர்களே. ஒரு கணவன் மனைவிக்குள்ள உரையாடக்கூடிய விஷயம், குழந்தைகள் அப்பாவோடு உரையாடக்கூடிய விஷயம், அப்பா அம்மாவிடம் அடம்பிடித்து வாங்கக்கூடிய விஷயம், இது எல்லாவற்றிலுமே பாசம் நிறைந்திருக்கிறது. பாசமும் அன்பும் இல்லாமல் எந்த விஷயமும் இந்த உலகத்தில் நடக்காது. அப்போ இதில் ஒரு விஷயம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, யாரோ நீ யாரோ நான், அதான உண்மை. எங்கேயோ இருந்த எங்கேயோ இருந்த நான் இன்னைக்கு இருவரும் இணைந்து விட்டோம், ஏனோ சந்தித்தோம்.
ஏதோ ஈர்த்தது, எப்படியோ கணவன் மனைவி ஆயிட்டோம். அடுத்து நம்ம வாழ்க்கையை சரியான நிலைக்கு கொண்டு போகணும், அதை நினைச்சு தான் நம்ம போறோம். இதுல இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள காதல் ஜெயிக்கிறதா நிறைய பேருக்கு அப்படின்னா, காதல் நிறைய பேருக்கு தோல்வியை சந்திக்குது. நிறைய காதல்கள் தோத்து போயிருது. நீ தான் என்னுடைய மனைவியாக இருப்பாய் அப்படின்னு நினைச்சிருந்த ஒரு பையனுக்கு காலத்தின் கட்டாயத்தால் காதல் தோல்வியை சந்திக்குது. நீ என்னுடைய கணவனாக வந்தால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு பெண்ணுக்கு அந்த வரன் கிடைக்காமல் அந்த காதல் தோல்வியினால ரெண்டு பேருடைய மனசுலையுமே சிக்கல்களும் சிரமங்களும் இருக்கு. எனக்கு நீ உனக்கு நான் என்ற ஒரு உறவை ஏற்படுத்தியது நம்ம முன்னோர்கள். உனக்கு இவதான், இவளை பிடிச்சி உனக்கு திருமணம் பண்ணி வச்சாச்சு, இவளோடு நீ சுகங்களையும் துக்கங்களையும் அனுபவித்துக்கொள், அதோடு உன்னுடைய வருங்கால வாரிசுகளையும் உருவாக்கி விட்டுரு. ஆனால் உன்னை விட்டு அவளுக்கு வேறொரு பக்கம் மாற்று ஈர்ப்போ அல்லது மனைவியை விட்டு கணவனுக்கு இன்னொரு பக்கம் மாற்று ஈர்ப்போ ஏற் அது இந்த சமூகத்திற்கு சமுதாயத்திற்கு அசிங்கம் அப்படின்னு ஒரு விஷயத்த முன்னோர்கள் ஏற்படுத்தினாங்க பாருங்க. அதுதாங்க இந்த தாலி கட்டும் பழக்கம். ச செமையா இருக்குல்ல?